Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை thudiyalur அடுத்துள்ள pannermadai பாலாஜி கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார் என்பவரின் மகன் 22 வயதான சுதர்சன். இவர் தனியார் பிளக்ஸ் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இவரை பார்க்க கோவை இடையர்பாளையம் லட்சுமி நகரைச் சேர்ந்த ரவி என்பவரின் மகன் 18 வயதான ரோஹித், அவரது நண்பர்கள் ஆர்யன், ரத்தீஷ் ஆகியோர் பன்னீர்மடைக்கு வந்துள்ளனர். ரோஹித் GRD கல்லூரியில் 2ஆம் ஆண்டு BCom படித்து வருகிறார். அங்கு நின்று பேசிக் கொண்டிருந்த போது சுதர்சனுக்கு தெரிந்தவரான சீனிவாசன் காரில் அங்கு வந்துள்ளார். தொடர்ந்து அனைவரும் பேசிக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது ரோஹித் சீனிவாசனிடம், உங்களுடைய காரை தாருங்கள், நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வருகிறேன் என்று கூறியுள்ளார். அதற்கு சீனிவாசன் பெட்ரோல் குறைவாக உள்ளது என கூறியுள்ளார். ரோஹித் நான் பக்கமாக சென்று வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சுதர்சனை ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். பன்னீர்மடையிலிருந்து பாப்பநாயக்கன்பாளையம் SRP நகர் எனும் இடத்தில் வேகமாக வந்ததாலும் தூக்க கலக்கத்தில் இருந்ததாலும் car கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் வலதுபுறமாக இருந்த புளிய மரத்தில் மோதியுள்ளது. அதிவேகமாக மோதியதில் காரில் இருந்த ரோஹித், சுதர்சன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளனர். இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தடாகம் போலீசார் இறந்தவர்களின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். car புளிய மரத்தில் மோதி 2 பேர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.